Ummachi Kaapathu பக்தி சேனல் நேயர்களுக்கு அடியேன் ரசிகப்பிரியா லலிதாவின் பணிவான நமஸ்காரங்களும் வணக்கங்களும். இன்றைய தினம் ஆடி பெருக்கு 18ஆம் பேர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதை பத்தி கொஞ்சம் விரிவமா பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து ஆடி மாத சிறப்புகள்ல வந்து என்னெல்லாம் கொண்டாட போறோம் அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பேச போறது ஆடி பெருக்கு. இந்த வருடம் ஆகஸ்ட் 3ஆம் தேதி வருது. பொதுவாகவே ஆடி பெருக்கு அப்படின்னு சொல்லும்போது சரி, அதை 18ஆம் பேர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. இந்த நாள்ல என்ன செய்வாங்க, முதல்ல ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அறுவடைக்கு உண்டான எல்லா விஷயங்களையும் வந்து அதுக்கு உண்டான பிள்ளையார் சுழியை போடுறது நாள் எது அப்படின்னு கேட்டோம்னா இந்த ஆடிப்பெருக்கு நாள்ல தான். ஆடிப்பெருக்கு நாள்ல வந்து விவசாயத்தை எப்படி முறைப்படி தொடங்குறாங்களோ அதே மாதிரி புதுமண தம்பதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, புதுமண தம்பதிகளுக்கு வந்து அந்த ஆடி பிறப்பு இருக்கு இல்லையா, அந்த ஆடி மாசம் பிறக்கும் போது தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உள்ள அழைச்சு மாப்பிள்ளைய வந்து உள்ள வீட்டுக்கு அழைச்சு அவங்களுக்கு உண்டான ஆடிக்கு உண்டான சீர்வரிசைகள் சம்பிரதாயங்கள்லாம் எல்லாத்தையும் செய்வாங்க. அதுக்கப்புறமா அதுக்கு அடுத்தபடியா வந்து இந்த 18ஆம் பேர் அன்னைக்கு தான் வந்து இந்த புதுமண தம்பதிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்மளோட எப்போதும் போல நீர்நிலைகள் ஆறுகள் அதுக்கு வந்து ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு போயிட்டு முறைப்படி வந்து காவேரி அம்மனுக்கு தான் வந்து இதுல என்ன பண்ணுவாங்கன்னா அந்த முறம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நம்ம அந்த காலத்துல முறம் அப்படின்னு சொல்லுவேன், புடைக்கிறதுக்கு உண்டான எல்லா விஷயங்களுக்கு வச்சுப்போமே அந்த முறம் இருக்கு இல்லையா, அதுல வந்து தாம்பூலம் எல்லாம் வச்சு அதுல இனிப்பு பண்டங்கள் என்னெல்லாம் நம்ம எடுத்துட்டு போறோமோ அது அத்தனையுமே வந்து வச்சு அதை நெய்வேத்தியம் பண்ணி அந்த நெய்வேத்தியம் பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா முறைப்படி வந்து அந்த மாப்பிள்ளைய வந்து அந்த பெண்ணோட கழுத்துல இருக்கிற அந்த தாலியை வந்து மாத்துறது, தாலி மாத்தி தாலி சரடுகள் வந்து கட்டி விடுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப அற்புதமான வழக்கம். அதை பண்ணி ரெண்டு பேருமே வந்து அந்த காவேரி அம்மனுக்கு வந்து எல்லா பிரசாதங்களையும் வச்சு அந்த முறத்துல வந்து அப்படியே வந்து அதுக்கு கொடுக்குற வழக்கம்ங்கிறது தான் ரொம்ப ஜெகஜோதியா இன்னி வரைக்கும் அந்த ஆடி மாசம் நடக்கிறது. அப்போ வந்து குடும்பத்தோடு தான் நம்ம போவோம் இல்லையா, குடும்பத்தோ மொத்த குடும்பமும் ஒரு புதுமண தம்பதிகள் அப்படிங்கும்போது அவங்க ரெண்டு பேரை சுத்தி ரெண்டு வீட்டு குடும்பமும் போகும். அப்ப அது ரெண்டு வீட்டு குடும்பத்துக்கும் வந்து இன்னைக்கு இருக்கிற மாதிரி ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் கிடையாது. அன்னைக்கு ரொம்ப அழகா ஒரு 25 டிக்கெட் இருக்கு வீட்டுல அப்படின்னா அத்தனை பேரும் அந்த ஆத்து ஓரத்துல வந்து அழகா கும்மி அடிச்சு பாட்டெல்லாம் பாடி இந்த சித்திரான்னங்களை வந்து ரசிச்சு ருசிச்சு சாப்பிடணும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. அந்த மாதிரி ஒரு கோலாகலமான ஒரு அற்புதமான விஷயம்தான் இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நம்ம வந்து காலங்காலமா பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இதை உங்கள்ட்ட சொல்லும் போது என்னுடைய காலம் தான் எனக்கு ஞாபகம் வருது. இந்த சென்னைக்கு வந்த போது கூட நாங்க எங்க அப்பா வந்து என்ன பண்ணுவாரு அப்படின்னா, ஒரு இங்க பக்கத்துல எங்கேயாலும் ஒரு ஆறு குளம் ஏதானு இருக்கா, அந்த குளத்துல போய் நம்ம எல்லாம் சேர்ந்து உட்காந்து சாப்பிடணும், குடும்பத்தோடு சேர்ந்து உட்காந்து சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான விஷயத்த வந்து இந்த ஆடிப்பெருக்கு நாள்ல தான் நம்ம வந்து பார்க்க போறோம், பார்த்து தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லணும். இந்த காலத்துல அது அந்த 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 மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து நிஜமாவே எனக்கு தெரியல. அதை வந்து நிஜமாவே எங்களை மாதிரி இருக்கிற இந்த காலகட்டத்துல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து நாங்க வந்து இப்பதான் வந்து மனசு ரொம்ப கஷ்டப்படுறது. ஐயோ நம்ம எல்லாத்தையும் கிராமத்தை ரொம்ப மிஸ் பண்றோமோ, நம்ம இருந்த ஊரை மிஸ் பண்றோம், அதுல இருந்து அந்த ஆறு, அந்த ஆத்து வழியா நடந்து போனது, ஆத்துல குளிச்சது, எல்லா விஷயத்தையும் மிஸ் பண்றோமோ அப்படிங்கிறது வந்து மனசுக்கு கண்டிப்பாவே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு பார்த்தோம். ஆடி பெருக்கு அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா அன்னைக்குதான் அந்த நிலத்தெல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. எல்லா விவசாய நிலத்தையும் வந்து தயார் பண்ணி அந்த இதுக்காக விதை விதைக்கிறதுக்காக அப்படின்னு சொல்றோம். இது வந்து நெற்பயிருக்கு மட்டும் இல்ல, அதுக்கு உண்டான இப்ப இருக்கிற நம்ம சொல்றோம் சிறுதானியங்கள் அப்படின்னு சொல்றோமே, எல்லா விஷயமும் அந்த தானியங்களை வந்து விதைக்கிற நாள் ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து அந்த அந்த நாள்ல வந்து குறிப்பிட்ட நேரத்தை கூட அவங்க வந்து தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி இது தாண்டி இந்த அதாவது தானியங்களை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா எல்லா விதமான காய்கறிகள், பழங்கள், அதுக்கெல்லாமும் அதுக்கு உண்டான எல்லா விஷயத்தையும் வந்து இந்த ஆடிப்பெருக்கு நாள்ல தான் விதை விதைக்கிறது. கீரைகள்ல இருந்து சரி, எல்லா கீரைகளா இருக்கட்டும், பழங்களா இருக்கட்டும், காய்கறிகளா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து அந்த அடுத்த அந்த பட்டம் அப்படின்னு சொல்லுவோம், ஒரு பட்டம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த ஒரு பட்டம் அப்படிங்கிறது வந்து ஒரு 45 நாள் வரும். அதுக்கு உண்டான விதைகளை வந்து இந்த நேரத்துல தான் அற்புதமா விளைக்கிறது. அதுலயும் டாப் லிஸ்ட்ல இருக்குது எது அப்படின்னு கேட்டோம்னா மஞ்சள். நம்ம இதாவது இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் வந்து முடியறது வந்து தையில தானே முடியும். மார்கழி மாசம் முடிஞ்சு தை பிறக்கும், அப்போ புது அரிசி வரும், பொங்கல் வச்சு எல்லாம் பண்றோமே. அந்த தைப்பொங்கலுக்கு உண்டான அந்த மஞ்சள், இஞ்சி இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆடி பட்டத்திலேயே வந்து இந்த ஆடி பெருக்கன்னைக்கே வந்து விதைக்க ஆரம்பிச்சிருவாங்க. விதைக்க ஆரம்பிச்சு அது தள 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 தளன்னு அப்படி வளரணும்ல, அப்பதானே நம்மளுக்கு அதை வாங்கி அந்த பொங்கல் பானையில கட்டுறதுக்கு ரெடி ஆகும். அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துலயும் அப்படின்னு இதுல ரொம்பவே முக்கியமான இன்னொரு விஷயமும் பார்க்கணும். நம்மளோட இந்த பருவ காலங்கள் அப்படிங்கிறத வந்து நம்ம உத்தராயணம், தட்சிணாயனம் அப்படின்னு ரெண்டா பிரிச்சிருக்கோம். உத்தரம் அப்படின்னா வடக்கு, தட்சிணம் அப்படின்னா தெற்கு. இந்த உத்தர அயனம் அப்படிங்கும்போது சூரியனோட கதிர்கள் வந்து வடக்கு நோக்கி, சூரியன் வந்து வடக்கு நோக்கி பிரயாணம் பண்றத நம்ம உத்தராயணம்னு, தெற்கு நோக்கி பிரயாணம் பண்றத தட்சிணாயனம் அப்படின்னு சொல்றோம். இந்த உத்தராயணத்தை விட சூரிய கிரணங்கள் வந்து தட்சிணாயனத்துல தெற்கு நோக்கி போறது இல்லையா, அப்ப தெற்கு நோக்கி போகும்போது இந்த விவசாய நிலங்கள்ல எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டோம்னா, அதாவது உத்தர அயனத்துல இருக்கிறத விட இந்த தட்சிணாயனத்துல வந்து இந்த சூரிய கிரணங்களை உள்ள அழகா வாங்கிக்கிறதுனால இந்த விவசாயம் அப்படிங்கிறது வந்து இன்னுமே வந்து செழிப்பா நடைபெறும். அப்படிங்கிறதுனால தான் இந்த நாளை வந்து தேர்ந்தெடுத்து இவங்க வந்து விவசாய தொழிலுக்கு உண்டான பட்டத்து வேலைகள்லாம் வந்து ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொன்னோம். இப்போ உத்தராயணம் தட்சிணாயனம் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த நீர் பெருக்கு, இந்த நீர்லாம் வந்து இந்த ஆடி மாசம் தொடங்குறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் மழைக்காலம் ஆரம்பிச்சுடுது, மாரி காலம் அப்படின்னு சொல்றோம். அதனாலதான் மாரியம்மன் வழிபாடும் இந்த மாதத்துல வந்து ரொம்பவே சிறந்தது அப்படின்னு சொல்றோம். அப்போ இந்த மாரி காலம் அப்படிங்கும்போது அதுக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா சாஸ்திரப்படி வந்து ஒரு பேர் கொடுத்திருக்காங்க, ரசஜ்வாலா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டோம்னா நீர் கலக்கம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வார்த்தைக்கு ரொம்ப ஆப்டா ஒரு தமிழ நம்ம வந்து விரிவாக்கம் பண்ணோம் அப்படின்னா அந்த நீர் கலக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே ஆடி மாசம் ஆரம்பிச்ச உடனே போய் வந்து நீர்நிலைகள்ல வந்து புண்ணிய நதி நீராடுறதுக்கெல்லாம் போற வழக்கமே இல்லை. இந்த முதல் 3 நாள் இருக்கு பாத்தீங்களா, அந்த நீர் கலக்கம் ஆன முதல் 3 நாட்கள்ல வந்து நதி நீராடல் கூடாதுன்னு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, புது நீர், அந்த புது நீர் வந்து அந்த ஆத்து வழியா வரும்போது எல்லா விஷயங்களையும் அடிச்சு அதுல கலக்கம், அதுல வந்து மாசுக்கள் வந்து நிறையவே இருக்கும். அதனால நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுத்துட்டாங்க, இந்த நீர் கலக்கம் வந்து அந்த நீர்ல இருக்கிறதுனால அந்த 3 நாள் வந்து இந்த நீராடுதல் அப்படிங்கிறது கூடாது, அதற்கப்புறம் தான் அந்த புனித நீராடல் அப்படிங்கிறத வச்சுக்கணும். இதை வந்து நம்ம வந்து நன்னாவே புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து எப்போ முடியுமோ அப்பதான் போய் புனித நீராடுறது அப்படிங்கிறத வச்சுக்குவோம். மற்ற நாள்லாம் விட்டுருவோம். கரெக்டா நம்ம வந்து இப்போ ஆடி மாசம் ஆரம்பிச்சது அப்படின்னோடனே உடனே இந்த மாசத்துல போய் இந்த முதல் 3 நாளை புடிச்சுக்கிறோம்ல, அப்படி புடிச்சுக்காம அந்த நீர் கலக்கம் அப்படின்னு சொல்ற அந்த நாட்களை விட்டு அதற்கப்புறம் வருகிற நாட்கள்ல தான் இந்த நதி நீராடுதல் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கேத்த மாதிரிதான் இந்த ஆடிப்பெருக்கு அப்படிங்கிற இந்த ஒரு அற்புதமான விஷயத்தையும் நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல இப்ப அடுத்த விஷயத்துக்கு வருவோம். பொதுவாவே இந்த விவசாயம் சார்ந்த விஷயங்கள் எல்லாவற்றுக்குமே வந்து இந்த ஆடிப்பெருக்கு தான் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொன்னோம் இல்லையா. அதுல வந்து ரொம்பவே முக்கியமா அந்த காலத்துல பார்த்தது என்ன அப்படின்னு கேட்டோம்னா, இந்த சித்த மருத்துவத்துக்குன்னு உண்டான இந்த மூலிகை செடிகள் அப்படிங்கிறோம். பொதுவாகவே நம்ம வீட்லயே என்ன வழக்கம் அப்படின்னா, ஆடி மாசம் பிறந்து அந்த ஆடி 18 அன்னைக்கு தான் நம்ம வந்து எல்லா சின்ன சின்ன கார்டனா இருந்தா கூட நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டோம்னா, அன்னைக்குதான் புது செடி வாங்கி வைக்கிறது, புதுசா ஏதாவது தொடங்கலாமா, இல்லை என்ன பண்ணலாம், வீட்டுக்குள்ள என்னெல்லாம் வந்து பூச்செடிகள் வளர்க்கலாம், இல்லை என்ன குட்டி குட்டியா அதான் காய்கறி வருமா அப்படின்னு நம்ம ஒரு எதிர்பார்ப்போடெல்லாம் பண்றோம் இல்லையா. இதுவே அந்த காலத்துல வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த சித்த மருத்துவத்துக்கு உண்டான மருத்துவ மூலிகை அப்படின்னு சொல்றோம் பாருங்க. அந்த மருத்துவ மூலிகை அப்படின்னா நம்மளுக்கு இப்ப எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். வீட்டுக்கு ஒரு பரண்டை செடி, அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா ஓமவல்லி, கற்பூரவல்லின்னு சொல்றோம், வெத்தலை வளர்க்குறோம். இதுக்கெல்லாம் மிஞ்சி நம்மள்ட்ட இருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டோம்னா வேப்ப மரம். இந்த வேப்ப மரம் தான் அன்னைக்கு நம்ம ஆடி மாசம் அப்படின்னு சொல்லிட்டாலே எல்லா செவ்வாய்க்கிழமையும் எல்லா வெள்ளிக்கிழமையும் வீடு வாசல்ல என்ன இருக்கும் அப்படின்னா ரொம்ப அற்புதமா அந்த வேப்ப இலைய வந்து சொருகி அம்மனுக்கு வந்து அதை வேப்ப இலைய சொருகி தான் வந்து வீட்டுக்குள்ளேயும் சரி வெளியிலையும் சரி ரொம்ப அழகா அந்த வேப்ப மரம் அப்படின்ட்டாங்க. இதை பத்தி ஒரு கதையே இருக்கு, நான் பின்னாடி வரேன். இந்த மூலிகை செடிகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த மூலிகை செடிகள் எல்லாவற்றையுமே வந்து இந்த நாட்கள்ல தான் வந்து வளர்க்க ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்லி இதுல ஒரு முக்கியமான மூலிகையை பத்தி உங்களுக்கு சொல்லியே ஆகணும். இது உங்களுக்கு கேட்கறதுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அண்ட் இப்படிலாம் கூட இருந்திருக்கா அப்படின்னு நீங்க நினைச்சு பாக்குறதுக்கும் ஒரு அற்புதமான விஷயம். சித்த மருத்துவ மூலிகை செடிகளை வந்து வளர்க்க ஆரம்பிக்கிறது ஆடிப்பட்ட நாள்ல வந்து வளர்க்கறதுங்கிறது வந்து நம்ம சம்பிரதாயப்படியே வச்சிருக்காங்க. அன்னைக்குதான் மூலிகை செடிகள் எல்லாவற்றுக்குமே உண்டான விஷயங்களை வந்து செடியா நடுறதும் சரி, விதை போட்டு நடுறதுனாலும் சரி, அன்னைக்குதான் வந்து அதை செய்ய ஆரம்பிப்பாங்க. அதுல பூநீரு அப்படின்னு ஒரு மூலிகை தாவரம். இந்த பொதுவாவே இந்த தாவர விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருமே இப்ப ஆடிப்பட்ட நாள்ல வந்து நம்ம வந்து வளர்க்க ஆரம்பிக்கிறோம்னு சொல்றோம். அதோடு இல்லாம பொதுவாகவே விருட்ச சாஸ்திரம் அப்படின்னு நம்மளுக்கு தனியா சொல்லப்பட்டிருக்கு. இந்த விருட்ச சாஸ்திரத்துல ஒரு ரெண்டு விருட்சம் இல்ல, ஒரு ஒரு விருட்சத்துக்குமே, அதாவது விருட்சம் அப்படிங்கிறது வந்து மரம், அந்த மரத்தை தான் வந்து வடமொழியில வந்து நம்ம விருட்சம் அப்படின்னு சொல்றோம். இந்த செடியிலேருந்து ஒரு ஒரு விஷயத்துக்கும் பின்னாடி ஊர்பட்ட விஷயங்கள் இருக்குன்னு சொல்றோம். இந்த பூநீர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த மூலிகை தாவரம், இதுக்கு பின்னாடி ஒரு விஷயம் இருக்கு. இது பொதுவா வந்து உலகத்துல வந்து நிறைய இடத்துல இருந்தாலும் குறிப்பா தமிழ்நாட்டிலயும் இருக்கு, இந்தியாலையும் சில இடத்துல இருக்கு அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா மலேசியா, சிங்கப்பூர் அந்த மாதிரி நாட்கள்ல கூட இந்த பூநீருங்கிற அந்த மருத்துவ மூலிகை வந்து இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மூலிகைக்கு வந்து என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டோம்னா, இது நம்ம இந்த மூலிகையே வந்து எப்படின்னு கேட்டோம்னா ஒரு விசித்திரமான மூலிகை அப்படின்னு சொல்லணும். இது என்ன பண்ணும் அப்படின்னா, இரவு நேரத்துல வந்து இது வந்து ஒரு ஒலியை கொடுக்கும், ஒரு சப்தத்தை கொடுக்கும். அதுக்கப்புறமா அதுல இருந்து ஒரு ஒளி ஏற்படும், அது ஒரு ரேஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுல இருந்து ஒரு வெளிச்சம், ஒளியும் கொடுக்கும் ஒளியும் தரும், ஒரு மாதிரி வெளிச்சத்தை வந்து கொடுத்து அதோட காய்கள் இருக்கு இல்லையா, ஒரு சப்தத்தோட வெடிச்சு அப்படி அந்த வெடிச்சு அதோட விதைகளை வந்து வெளியில தள்ளும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கிறது எங்க அப்படின்னு கேட்டோம்னா இரவு நேரத்துல தான். பொதுவாக இரவு நேரத்துல வந்து நம்ம வந்து நிசப்தமா இருக்கும். ஆனா எங்கேயாலும் ஒரு செடி வந்து சத்தம் போடும், அதுல இருந்து ரேஸ் எல்லாம் வெளியில வரும், இப்படிலாம் வந்து ஒரு லைட் வெளியில வரும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாத விஷயங்கள் இல்லையா. இந்த பூநீருங்கிற அந்த மூலிகை மருத்துவம் வந்து பல விதமான அந்த மருத்துவத்துக்கு வந்து மருத்துவ சிகிச்சைக்கு வந்து சித்த மருத்துவம் வந்து பயன்படுத்துறாங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். இந்த பூநீரு அப்படிங்கிற இந்த மூலிகை செடிக்கும் ஆடி மாசத்துக்கும் என்ன சம்பந்தம், அதை கொஞ்சம் பார்த்துடலாம். பொதுவாகவே ஆடி மாசத்துல மூலிகை செடிகள் வளர்க்கறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான நாள் பார்த்தோம். இந்த பூநீரோட எல்லா விஷயத்தையுமே நம்ம பார்த்தோம் இல்லையா. இதை வந்து இந்த மூலிகை மருத்துவத்தை அதை வேண்டியவங்களுக்கு வந்து நம்ம வந்து பதப்படுத்தி அதை கொடுத்தாகணும் இல்லையா. அந்த பதப்படுத்தல் விஷயத்தையுமே இந்த நாள்ல தான் ஆரம்பிப்பாங்க. பொதுவா இந்த செடியை வந்து இந்த நாள்ல தான் தேடி போவாங்களாம். அந்த ஆடி 18 அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஆடி 18 நாள்லயும் சரி இந்த ஆடி மாசத்துலதான் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டோம்னா, இந்த செடிகளை தேடி போய் அப்ப பறிச்சுதான் அந்த மருத்துவத்துக்கு வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஆடி மாதம் அப்படிங்கிறது வந்து சந்திரனோட கடகராசி சந்திரனோட வீடு, அதுலதான் வந்து சூரியன் உள்ள நுழையிறார் அப்படின்னு பார்த்தோம். அப்போ அந்த சந்திரனோட கிரணங்கள் அப்படின்னு இருக்கு இல்லையா, அது வந்து இந்த மூலிகை மருத்துவ செடிகள்லாம் இருக்கு இல்லையா, இந்த மூலிகை செடிகள்ல வந்து உள்ள நிறையாவே போய் அதுக்குண்டான அதை பக்குவமா எடுத்து பயன்படுத்த உண்டான விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த சந்திரனோட காந்தத்தன்மையால, சந்திரன் வந்து ஏற்கனவே தெரியும் இல்லையா, சூரியனோட ஒளியை வந்து தன்னோட காந்த சக்தியால வச்சுதான் நம்மளுக்கு வந்து ஒளி கொடுக்குறாரு. அப்போ இந்த செடிகள் இருக்கு இல்லையா, இந்த அற்புதமான இந்த மருத்துவ செடிகள் அப்படின்னு சொல்றோமே, இதை சாதாரண செடிலாம் சொல்ல முடியாது.
ஜேம்ஸ் பாண்ட் படத்துல வர டன் டடன் அப்படின்னு சொல்லுவோமே, அந்த மாதிரி செடி தான். ராத்திரியில வந்து ஒரு ஒளியை கொடுக்குது, ஒரு ஒளியை கொடுக்குறது, வெடிச்சு வெளியில வருது அப்படின்னு சொல்றோம். அந்த நாட்கள்ல தான் நம்ம தேடுறாங்க. அப்படிங்கும்போது அதை எடுக்கிறதுக்கு உண்டான நாட்களும் இந்த நாட்கள் தான். அந்த மூலிகை மருத்துவத்தை, அதாவது இந்த மூலிகை செடிகளை உள்ள எல்லா விஷயத்தையுமே நான் வந்து இந்த புனீருக்கு மட்டுமே சொல்லல, பொதுவாகவே சித்த மருத்துவத்துக்கு உண்டான எல்லா மூலிகைகளையும் அதை வந்து பயன்படுத்துக்கு உண்டான நாள், பறிக்க வேண்டிய நாள், பறிச்சு அந்த அந்த எந்த ஒரு நோய்க்காக இதை கொடுக்குறோமோ அது எல்லாத்தையும் ரொம்பவே ப்ராப்பரா கொடுக்க வேண்டிய விஷயத்தையும் வந்து இந்த ஆடி மாதம், ஆடி பெருக்கு, ஆடி 18ஆம் தேதி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த நாள் வந்து ரொம்பவே முக்கியமான நாளா வந்து சித்த மருத்துவம் மட்டும் இல்லை, பொதுவாகவே மருத்துவத்துறை அப்படிங்கிறதுக்கு வந்து அந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாசத்துல இந்த நாள் வந்து டாப்லிஸ்ட் இருக்கிற ஒரு நாளா இருந்திருக்கு. ஆடி பெருக்கை பத்தி ரொம்பவே தெளிவா நம்ம நிறையவே பேசியிருக்கோம். நிறைய விஷயம் நீங்க தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரசிக லலிதா. வணக்கம், நமஸ்காரம்.